சூப்பராக இருந்தது. 1000 முறை பார்த்தாலும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நல்ல ஒரு கருத்தான படம். அது மட்டும் இல்லாமல் எத்தனை முறை பார்த்தாலுமே மக்கள் தான் அரசாங்கம், அரசாங்கம் தான் மக்கள் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காரு. திரும்ப திரும்ப பார்க்கலாம்.
கேப்டன் நம்ம கூட இல்லை, அது திருப்ப பார்க்குறப்ப எமோஷனாக எப்படி இருக்கும் உங்களுக்கு?
மிகப்பெரிய இழப்பு கேப்டன் இல்லைங்கிறது. ஆனால் திரும்ப பார்க்கும்பொழுது கேப்டனை பார்க்கும்பொழுதெல்லாம் நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு.
இந்த மாரி ஒரு 100 படத்துக்கு இந்த ஒரு படம் சமமானது. ஃபிலிமை பொறுத்தளவுக்கு சொல்லணும்னா நல்ல மூவி. இது இன்னமும் எத்தனை வாட்டி வேணாலும் பார்க்கலாம். நல்லா இருக்குது. அந்த சவுண்டிங்கு, ஃபைட்டு சீனு, அந்த சவுண்டு, பேக் சவுண்டுலாம் வருது இல்லையா, எல்லாமே அருமையாக இருக்குது, பக்காவாக இருக்குது. ஒன்றும் குறை சொல்கிற மாதிரி இல்லை. டைம் போகிறது தெரியலிங்க.
1991ல வந்த இந்த படம் மறுபடியும் இன்னைக்கு பார்க்குற மாதிரியே இருக்கு படம். நேச்சுரலா புரியுதா? இன்னைக்கு உருவாகி இன்னைக்கு வந்த ரிலீஸ் மாதிரியே இருக்கு படம். அவ்வளோ நல்லா இருக்கு.
நான் ஃபர்ஸ்ட் டைம் இதே மாயவரத்தில் விஜயா தேட்டரில் பார்த்தேன். அப்போ வந்து எனக்கு ஒரு 17 வயசு இருக்கும். காலைல போனேன், படம் பார்க்க முடியல, டிக்கெட்டு கிடைக்கல. வெயிட் பண்ணி மதியானம் போகலான்னு பார்த்தேன். மதியத்துக்கு எனக்கு டிக்கெட் கிடைக்கல.
நான் இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது நான் பிறந்ததே இல்லை. இப்போ பார்க்கும்போது ஃபுல்லாமல் படம் எடுத்தாங்க போனாங்க, அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. கேப்டன் பார்க்குறதுக்கு அவர் ஃபைட்டு, ஐயோ சொல்லிகிட்டே போகலாங்க.